ஒட்டுமொத்த மலேசியாவையும் கலக்கியிருக்காரு தளபதி விஜய். தவெக தலைவராக பொறுப்பேற்றபோது மலேசியாவில் முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்காரு. தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் விழாவில் தான் பங்கேற்றிருக்காருன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு பிரமாண்டமான ஒரு விஷயமா நடந்தது. இதில் என்ன பேசினார், என்ன பரபரப்பாச்சுங்கிறத அதை பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லான்ச் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன்னா அவருடைய கடைசி படம் அப்படிங்கிறனால நிறைய தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் குமிஞ்சிட்டாங்க சொல்லலாம். அரங்கமே வந்து அதிர்ந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மலேசியாவை அதிர விட்டுருக்காரு விஜய். டிப்டாப்பாக எப்போதும் ஒயிட் அண்ட் ஒயிட்டாக கட்சிக்கு விஜய் வந்து இதில் ப்ளூ கலர் சட்டை அணிஞ்சு கோட் அணிஞ்சு வந்து கலக்கியிருந்தார். ஸ்பீச்லேயும் வந்து பல்வேறு விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டுச்சு. உமா வந்து உணர்ச்சிகரமாக காணப்பட்டார். தல அஜித்தை பற்றி என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் அஜித் அப்படிதான் மலேசியா ஞாபகத்துக்கு வரும் அவருடைய படம் பில்லா அப்படின்னு அஜித் ரசிகர்களையும் வந்து நிகழ வைத்திருக்காரு விஜய் சொல்லலாம். அந்த அளவுக்கு அஜித் பற்றி பேசி கூட்டத்தில் கைத்தட்டலையும் விஜய் பெற்றிருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சினிமாவில் நுழைஞ்சது ரொம்ப காலகட்டமான ஒரு சூழலை ரசிச்சே பண்ணேன். நான் விரும்பிய துறை சினிமா. அந்த துறையை வந்து உங்களுக்காக என் ரசிகர்களுக்காக தியாகம் பண்ணிக்கிட்டே பண்ண போகிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு எதாவது பண்ணணும், எனக்காக வந்து தேட்டர்லாம் வந்து நீங்கள் குதிரை வச்சு ரசிச்சிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றுனா உங்கள் வீட்டில் வந்து நான் நிற்கணுன்னா கண்டிப்பாக இந்த சினிமா விட்டு அரசியலுக்கு வந்தாகணும். அதுக்காக தான் இந்த பணியை நான் மேற்கொள்கிறேன். சில விஷயங்கள் வந்து மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சில முடிவுகள் வந்து நம்ம கரெக்டாக எடுப்போம். அந்த வகையில் வந்து சினிமாவை விட்டு உங்களுக்காக அந்த சினிமாவை விட்டு நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இதில் பேசியிருந்தார். ரொம்ப உருக்கமாக அந்த பேச்சு இருந்தது. ரசிகர்கள்லாம் வந்து அப்படியே அப்படியே விஜய் மூஞ்சை பார்த்துக்கிட்டே தான், முகத்தை பார்த்துட்டு தான் அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. தலைவர் பேசுகிறத வந்து ரசித்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. விஜய் ஒரு கட்டத்தில் கண் கலங்கும் போது இவங்களும் வந்து எல்லாம் கண் கலங்கிட்டான்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நான் ஆசையாக வளர்த்த ஆசைப்பட்ட அந்த சினிமா விட்டு போகிறதுங்கிறது அவங்க சொல்லும் போது அவங்க தொண்டர்ல கலங்கிட்டாங்க. அதே நேரத்தில் தலைவா நீங்கள் வாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற மாதிரிலாம் கூட்டத்தில் கத்துனாங்க. அது வந்து விஜய்க்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. உங்களை நம்பி மட்டும் தான் வாரேன், உங்களை நம்பி தான் வாரேன், கூட வேறு யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியாது, இப்போதைக்கு ஒரு சஸ்பென்ஸ் தான் இது அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருந்தார். அப்புறம் ஒரு விஷயத்த சொன்னார், கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்லும்போது பிகிலு கண்டிப்பாக அவருக்கு விசில் சின்னம் உறுதியாகி விட்டது தான் இதை காட்டுதுன்னே சொல்லலாம். அந்த வகையில் கப்பு முக்கியம் போது அவருடைய நம்பிக்கையோட தேர்தல் களத்தில் நான் பயணிக்க போகிறேங்கிறதையும் விஜய் அந்த மீட்டிங்கில் வந்து பரபரப்பாக பேசி முடிச்சிருந்தார். அவர்களுக்கு நிறைய பேர் வந்து இந்த மேடையில் பேசும்போது கூட விஜய் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. ஆனால் விஜய் தான் வந்து கடைசி படங்கிறத அந்த படத்தில் டிக்ளேர் பண்ணார். ஏன்னா கூட ரெண்டு படம் நடிப்பார் தான் எதாவது எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசி படங்கிறத அவரே டிக்ளேர் பண்ணிட்டாரு, கடைசி படம் தான் அப்படின்னு. அப்போ முழுக்க முழுக்க அவர் முழுமையாக சினிமாவிலேருந்து விலகி அரசியலுக்குள்ள போயிட்டாருங்கிறத அவர் உறுதிப்படுத்திட்டார். இனிமேல் தேர்தல் களம் தான் அவருக்கு வட்ட களம் அப்படிங்கிறதையும் அதில் புரியப்படுத்திட்டார். விஜய் பற்றி மற்றவங்க பேசின பேச்சுக்களும் அதில் திருடப்பட்டுச்சு. குறிப்பாக தல அஜித் பற்றி அவர் பேசும்போது ரொம்ப உணர்ச்சிகரமாக காணப்பட்டார். ரசிகர்களும் உற்சாகப்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக அந்த வகையில் மலேசியாவில் உள்ள அவருடைய பயணம் ஒரு வெற்றி பயணமாக அமைந்து சொல்லலாம். அது மிக இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.